எனக்கு கீழே நான் நானும் சொல்றேன், நாலாயிரம் பேர் இருக்காங்க, நாலாயிரம் பேர்த்து நான் பார்க்கணுங்க. அவங்க அமௌண்ட் எல்லாம் போயிடுச்சுன்னா நான் தாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
பேர் என்ன?
பேர் கிஷோர் குமரனுங்க.
சிவகுமரன்.
ஆமாங்க, ராட்டச்சுட்டி பாளையம் தெரியுங்களா? ஏரிக்கு இருக்குங்க, மண்டபத்துக்கு பின்னாடி தான் வீடுங்க.
அவன் நினைத்தானா இது நடக்கும் என்று.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ, மேடம் மாணிக் சரி மாணிக்கம் பேசுகிறேங்க, இங்கே ராடசிட்டி வளையத்துலேருந்துங்க.
சரி.
ம் சரி சரி சரி. இந்த மைவித்திரி இதை பற்றி தான் பேசலான்னு கூப்பிட்டேங்க.
ஆ என்ன
நீங்கள் அந்த வீடியோ இந்த குரூப்பில் தானே ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ மெசேஜ் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்குது.
என்ன தெரிஞ்சுக்கணும்?
வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்? என்ன அதுல நம்மளுக்கு கரெக்டா வரும்?
அதே நீங்கள் கேஸுக்கு போகிறதா சொன்னாப்பிள்ளைங்க, நான் கேட்டேன்.
ம்.
ஒன்றுமே உங்களுக்கு தகவல் எதுவுமே போய் சேர்றதில்ல, குரூப்பில் இல்லை, அது எதுல இல்லை அப்படின்னாங்க நான் கேட்டதுக்கு.
ம். ம்.
சரி, அதுக்கு தான் நான் உங்களுக்கு அது என்னென்னா கவர்மெண்ட் ரூல்ஸுங்க, நாற்பத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொண்டு போகக்கூடாதுங்க, அக்கௌண்ட்டில் வரக்கூடாது.
ம்.
இப்போ அவியல் தெளிவாக சொல்லிட்டாங்க, தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்குது.
ம்.
அப்புறம் அதுவும் தவிர பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் அதிகமாக இருக்கக்கூடாது.
ம்.
அதனால கேஒய்சி பண்ண சொல்லி கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க.
எப்ப சொன்னாங்க கோர்ட்ல?
இந்த இடம் இப்போ துபாயில இருந்து பூரா பிள்ளை இங்க வந்துட்டாங்க. ஒட்டாம பூரா இங்க வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ.
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு. கம்பி மத்தாப்பு சூப்பரா இருக்கும்.
கோர்ட்டில் இப்போ சொல்லித்தான் கேஒய்சி பண்ண சொல்லி உங்களுக்கு வீடியோவில் சொல்கிற பேசினாரு எம்டி, பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. வாரத்துக்கு ரெண்டு நாள் பா பேசுகிறாருல்ல. நீங்கள் அந்த மெசேஜ் பார்க்குறதுக்கு முன்னாடி வருதில்லைங்க, ஆமாம் ஆமாம் அடிக்கிறோமில்ல, டைப் பண்ணுறோமில்ல, அதில் பேசுவார் கம்பல்சரி. நாளைக்கு கூட பேசுவாருங்க.
எல்லாருமே பேசுறாங்க. கோர்ட்ல எப்ப சொன்னாங்கன்னு கேட்டேன்.
கோர்ட்டுக்கு போகிறதா சொன்னாங்க, அதுக்கு தான் கேட்டேங்க.
இல்ல இல்ல கோர்ட்ல சொன்னாங்கன்னு சொல்றீங்க. எப்ப சொன்னாங்க?
கோர்ட்டில் அந்த
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
கேஸுக்கு அவர் ஓனர் பிடிச்சி வச்சிருக்கிறாங்க இல்லைங்க. ஓனர் இன்னும் ரிலீஸ் ஆகல இல்லை.
ஏன் புடிச்சு வச்சிருக்காங்க ஓனர்?
ஓனர் அவர் பழைய இந்த பிஸ்னஸுக்கு முன்னாடி பண்ணின பிஸ்னஸுக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதுக்கு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க.
அது என்ன பிசினஸ் பண்ணாங்க?
ஏதோ மார்க்கெட்டிங் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க, அதனால சிக்கல் அவருக்கு போயிட்டார்
டீ கடைக்காரா, நீயாச்சும் சொல்லக்கூடாதா ஐயா?
எப்படி இங்கதான் போன மாசமே எடுத்தாங்க இல்ல?
அப்ப வளைச்சு வளைச்சு எடுத்துக்கிட்டா இருக்காங்களா? அட பாவிகளா.
ஓஹோ!
பழைய கேஸுக்கு.
பழைய கேஸுக்கு ம இல்ல இல்ல பழைய இல்ல
எம்டி பிடிச்சி இந்த கே இந்த பிரச்சனைக்கு இந்த பிரச்சனைக்கு எம்டி பிடிச்சி வச்சாங்க. இந்த கோயம்புத்தூர்ல கூட்டம் சேர்த்துனதுக்கு
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா பழைய கேஸுக்கு பழசுலதான் போடுவாங்க. மைவி த்ரீ பத்தி போ- பேசி போட மாட்டாங்க.
மயூத்திரியும் அதுக்கு இதுக்கு அப்புறம் நடக்குது இல்லைங்க. இவரை பிடிச்சி வச்சாங்கல்ல உள்ள, இவர் எம்டி பிடிச்சி உள்ள வச்சாங்கல்லங்க.
யாரு எம்டி?
எம்டி இப்போ பேசி பேசுறாரு இல்லைங்க டெய்லியுமே.
யாரு?
அவர் பேர் என்ன எம்டி பேரு? ஒரே நிமிஷம் இருங்க.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ, வணக்கங்க.
ஆ வணக்கம்.
ஆ சொல்லுங்கக்கா.
இல்ல அதான் ஏதோ பேசுறாங்க, ஏதோ சொல்றாங்க. அந்த பொண்ணு நம்பர் குடுக்குறேன்னு சொல்லிச்சு. சரின்னு மெசேஜ் பண்ணியிருந்தேன்.
சரி சரி சரிங்கக்கா. இல்லை இல்லை, கோர்ட்டு கேஸுன்னு சொன்னாங்க. சரி கொஞ்சம் பயந்துட்டு கே கேஸ் போடுற மாதிரி போகிறாங்க, சரி கொஞ்சம் பேசுங்க அப்படின்னாங்க.
ம்.
சரி அதாங்கக்கா, ஏதாவது டவுட் இருக்குங்களா இல்லை ஏதாவது ப்ராப்ளங்களா?
இல்ல உங்களுக்கு ப்ராப்ளமா இருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு ஏதாவது புரியுதா எப்படி?
புரியல புரியலைங்கக்கா, என்ன ப்ராப்ளமா இருக்குங்க?
இல்ல உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையா மைவி த்ரீல?
எனக்காங்கக்கா?
ம்.
நான் மாதம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பாதிச்சுட்டு இருக்கேன்க்கா மைவித்ரியில்.
சந்தோஷம்.
எனக்கு என்ன ப்ராப்ளம் வந்துட போகுதுங்க?
ஐடில ஐடிலயா ஐடிலயா?
ஐடியில் இல்லைங்கக்கா, மைவி த்ரீல.
மைவி த்ரீல.
ஆமாங்கக்கா, மைவி த்ரீ ஸ்டோர் வச்சிருக்கேன் நான்.
எப்போ ஜாயின் பண்ணீங்க? அப்படியா? எங்க வச்சு?
ஆமாங்கக்கா, நான் இப்போ தான் எம்பிஏ முடித்தேன். என்னோட வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசு ஆகுது.
ம்.
நான் ஐடி கம்பெனிக்கே போனாலும் எனக்கு மாதம் எவ்வளோ தருவான்? ஒரு பதினெட்டு ரூபா இருபது ரூபா ஸ்டார்டிங் தருவான்.
இல்ல நான் அதெல்லாம் கேட்கல. எங்க வச்சுக்கிறீங்க ஸ்டோரு?
சரிங்கக்கா. பூந்துறை இல்லைங்க, அவல் பூந்துறை, ஈரோடு அவல் பூந்துறைங்க.
ஆ. ஸ்டோர் பேரு?
கிஷோர் என்டர்பிரைசஸுங்க.
ம். அதில் மைவி த்ரீ ப்ரா ப்ராடக்ட் எல்லாம் வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், எல்லாம் வச்சுருக்கேங்க.
சரி சரி.
சரி சரிங்கக்கா.
இப்போ அந்த தொக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஏதோ வல்லாரைக்கீரை, நெய் மீன், அதெல்லாம் என்ன ரேட்டுக்கு தருவாங்க? நீங்க எப்படி கேட்டா தருவீங்களா? இல்ல நீங்க குடுக்கறத வாங்கிக்கணுமா?
நீங்கள் வந்து ஸ்டோரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க்கா. இது மூலியமா நீங்கள் சம்பாரிச்சுக்கிறீங்களா?
இல்ல இல்ல நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் உங்க கடையில வந்து எனக்கு வல்லாரைக்கீரை தொக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டா அது தருவீங்களா?
சரிங்க.
இல்ல நீங்க குடுக்கறத நான் வாங்கிக்கணுமா?
அப்படி கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட பொருள் நீங்கள் மல்லிகை கடையில் போய் வாங்குற மாதிரி சாமானை வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம், அவ்வளோதாங்க.
Okay okay.
இப்போ நீங்கள் இந்த கம்பெனியில் சம்பாரிச்சுட்டு வேற கம்பெனியில் போய் நம்ம ப்ராடக்ட் வாங்க முடியாது இல்லைங்க. இந்த
அது
இனிமேல் பூச்சி மருந்து கடையில் வேலை செய்கிறவங்க எல்லாம் மாதம் மாதம் பூச்சி மருந்தை வாங்கி குடும்பத்தோடு குடிச்சிட்டு சாவுங்க.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு? புதுசு புதுசா கண்டுபிடிச்சடா, என்ன பண்ணுவேன்?
கம்பெனியில் நம்ம சம்பாரிச்சா நம்ம இந்த கம்பெனி தானே ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணணுங்க.
இல்ல நான் அது கேட்கல.
ஓகே ஓகேங்கக்கா.
நான் சம்பாரிச்சேன்னு நான் சொல்லவே இல்லை. நான் ஒரு லட்சத்தி இருபத்தோரு ரூபா போட்டிருக்கிறேன்.
இல்லை இல்லைங்க, எல்லாம் சம்பாரிச்சு தான் இருக்கும்.
இல்ல இல்ல எல்லாம் சம்பாரிச்சேங்கிறது நான் ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் போட்டிருக்கிறேன்.
ஆமாங்க, நாங்களும் தான் போட்டிருக்கோம்.
இன்னும் அது நான் வாங்கவே இல்லை.
நாங்கள் வீட்டில் நாலு லட்சத்தி முப்பது நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிட்ட போட்டிருக்கோம்.
எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா, போடா அப்படி போடா.
இல்ல நீங்க போட்டது ஓகே. நான் என்னன்னா நான் இன்னும் அதுல வாங்கவே இல்லை பணம். நான் போட்ட பணமே இன்னும் என்னால சம்பாதிக்க முடியல.
ஓகேங்கக்கா, சரிங்க.
அப்புறம் எப்படி நான் அந்த கம்பெனில எனக்கு
அக்கா எல்லாருமே வந்து போட்ட காசு எடுக்கிறதுக்கு பத்து மாசம் ஆயிரும்.
என்னடா குழந்தை பிறக்கிறதுக்கு டாக்டர் டைம் கொடுக்குற மாதிரியே கொடுக்குறீங்க.
எல்லாத்துக்கும் ஒரே கால்குலேஷன் தான். அறுபத்தஞ்சு லட்சம் பேத்துக்கு ஒரே இதுதாங்க.
இல்ல இல்ல நான் இது எண்பது லட்சமா இருக்கட்டும், நான் என்னங்கிறேன்னா யாரையும் நான் குறை சொல்லல. நான் போட்ட காசு இன்னும் வாங்கல.
சரிங்கக்கா.
ரெண்டாவது கலெக்ஷன் போடுறதுக்குள்ள எனக்கு வந்து இப்படி ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம் சரிங்கக்கா.
எனக்கு வந்து வட்டிக்கு வாங்கி போட்டுக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகேங்கக்கா. அதுக்கு வந்து தான் எம்டி வீடியோ வந்து தெளிவாக கேட்கணுங்க்கா. அதில் வந்து தெளிவாக அவர் சொல்லியிருந்தாரு, இப்படி வந்து கவர்மெண்ட் வந்து நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, சரிங்களா?
ம்.
கேஒசி அப்டேட் பண்ணாமல் இந்த பணம் வந்து இல்லீகலாக போச்சுன்னா கம்பெனியே முடக்கிடுவாங்க, கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு
எப்போ அப்டேட் பண்ண சொன்னாங்க கேஒய்சி?
அப்போது இவ்வளோ நாளாக நீங்கள் கொடுத்துருந்த பணம்லாம் லீகலடா, இல்லீகல் இல்லையாடா?
சரிங்க.
எம்டி தெளிவான ஒரு விளக்கத்தோட ஒரு வீடியோ போட்டிருந்தாருங்க.
கம்பெனி ஆரம்பிச்சு எவ்வளவு வருஷம் ஆச்சு? இல்ல இல்ல நான் கேக்குறது கம்பெனி ஆரம்பிச்சு எவ்வளோ வருஷம் ஆச்சு?
மூணு வருஷம் ஆச்சுங்க.
மூணு வருஷத்துல கேஒய்சி அப்டேட் பண்ணாம இருப்பாங்களா? ஒரு பெரிய மிகப்பெரிய
ஆமாங்க. அப்ப சேர்ந்துட்டு கீழே இங்க பாருங்க, இங்க ஒரு நிமிஷம் கேளுங்க.
ம்.
இப்போ நீங்க எப்போ ஜாயின் பண்ணீங்க? கம்பெனி ஸ்டார்டிங்ல இருந்து ஜாயின் பண்ணிட்டீங்களா?
அந்த பொண்ணு எனக்கு வந்து எனக்கு வந்து இந்த கம்பெனி இதெல்லாம் தெரியாது. அந்த பொண்ணு கேன்வாஸ் பண்ணுச்சு. அவங்களும் வந்து வாலண்டரி இது பண்ணாங்க. எனக்கு வந்து எந்த விருப்பமும் கிடையாது.
சரிங்க. சரிங்க. இப்போ எந்த ஒரு மார்க்கெட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா கேஒய்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணுங்க.
அவங்க கேன்வாஸ் ஆமா. அவங்க ஏன் மூணு வருஷமா
இது வந்து ஆப்புங்க. ஆப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு நிமிஷத்துல வந்து ஒரு லட்சம் பேர் தான் உள்ள போயிட்டு வர முடியும். அந்த ஆப்ஷன் வந்து வச்சிருக்காங்க.
இல்ல இல்ல நான் அதெல்லாம் கேட்கவே இல்ல.
அவங்க ஆரம்பத்துல இருந்தே கேஒய்சி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நமக்கு ஆப்ல வந்து ஒர்க் பண்ண முடியாதுங்க.
இல்ல நான் என்ன கே நான் என்ன கேட்கறேன், நீங்க ஒரு கடை ஆரம்பிக்கும் போது சில ப்ராசஸிங் இருக்கும்ல.
எதுங்க?
நீங்க ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்கன்னா
சரிங்க.
அதுக்கு ஒரு ப்ராசஸிங் இருக்கும்ல.
என்ன ப்ராசஸிங்க?
அது உங்களுக்கே தெரியும். ஒரு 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 தொழில் பண்றீங்க அப்படின்னா அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கு.
எந்த மாதிரியான கட்டுப்பாடுங்க?
அது உங்களுக்கே தெரியும். தொழில் பண்றவங்க தெரியாமயா தொழில் பண்ணுவாங்க?
தொழில் நான் பண்ணிட்டு தான் இருக்கேங்களே. இப்போ கூட துணி கடை ஒன்று வச்சிருக்கேங்க.
துணிக்கடை வச்சுக்கிறீங்கன்னா அதுல உங்களுக்கே நிறைய தெரியும். கடைனா இப்படி வைக்கணும், இவ்வளவு இது இருக்கு அப்படி நிறைய இருக்கும்ல.
ஆமாங்க.
அதாவது கடை வச்சுக்கிறவங்களுக்கு தானே அதிகம் தெரியும், வச்சு இருக்காதவங்கள விட.
ஆமா ஆமாங்க.
அப்போ அந்த மாதிரி அந்த அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க கடையை ரன் பண்ண முடியும். கஸ்டமர்னா எப்படி இப்போ பர்ச்சேஸு, ரெண்ட்டு.
சரிங்க சரிங்க. சரி, இது மூலியமா என்ன சொல்ல வரீங்க?
இல்ல நான் ஒன்றும் சொல்ல வரல. நான் எதுவுமே சொல்ல வரல.
சரி சரி சரிங்க.
நீங்க தான் கால் பண்ணிக்கிறீங்க. அந்த பொண்ணு நம்பர் கொடுக்கணும்னு நான் வேண்டான்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா நீங்க யாருன்னே தெரியாது. அந்த பொண்ணு தான் உங்களுக்கு தெரியும்.
சரி சரி சரிங்க.
நான் வந்து யாரையும் குறை சொல்லல. என்னோட அமௌண்ட் எனக்கு வரல. எனக்கு ரொம்ப சிரமம்.
உங்க அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா எம்டி வீடியோ தெளிவா சொல்லியிருந்தாங்க. அமௌண்ட் எப்ப வரும், எது எதனால ஸ்டாப் பண்ணிருக்காங்க, எது மூலியமா இப்ப என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு தெளிவா சொல்லியிருந்தாங்க.
சரி, அவங்க ஆரம்பத்துல இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும், நாங்க ஸ்டாப் பண்ணுவோம்னு சொல்லவே இல்லைங்களே. எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு நீங்க பணம் இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா எலெக்ஷனுக்கு நீங்க பணம்
ஒரே நிமிஷங்க. நீங்க நியூஸ்லாம் பாப்பீங்களா? நீங்க நியூஸ்லாம் பாப்பீங்களா? நியூஸ்லாம் பாப்பீங்களா?
எனக்கு அந்த அளவுக்குலாம் நாலேஜ் இல்ல.
நியூஸ்ல வந்து தெளிவா போட்டிருந்தாங்க. கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியும் கேஒய்சி அப்டேட் பண்ணாம அமௌண்ட் வந்து போடக்கூடாது.
ஆமா.
அப்படி டெபாசிட் பண்ணுனா இந்த அமௌண்ட் யாருக்கு போய் சேருது, எங்க போய் சேருதுன்னு கேஒய்சி அப்டேட் பண்ணியிருக்கணும்.
சரி, நீங்க ஜாயின் பண்ணி இப்ப எத்தனை ரெண்டு வருஷம் ஆச்சா?
ஆமா, ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
ரெண்டு வருஷத்துல கேஒய்சி அவங்க அப்ளை பண்ணல, உங்களுக்கு பண்ணாமே அமௌண்ட் கொடுத்துக்கிறாங்க.
ஆமாங்க, இது வரைக்கும் ஒரு பதினாறு லட்ச ரூபா கிட்ட எடுத்திருக்காங்க.
அந்த கவர்மெண்ட் ரூல்ஸ் வந்து இந்த ரெண்டு வருஷமா அவங்க ஃபாலோ பண்ணல இல்லைங்களா?
என்ன ஃபாலோ பண்ணலீங்க?
இப்ப நீங்க சொன்னதை ஃபாலோ பண்ணல கவர்மெண்ட்.
நீங்க உங்க நம்பர் தான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறீங்க, உங்க மெயில் ஐடி தான் கொடுத்துருக்கீங்க, உங்க அக்கௌண்ட் டீடைல்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க.
அப்புறம் ஏன் அந்த கவர்மெண்ட் போய் நோண்டுது? இல்ல இல்ல அவரு பணம் கரெக்டா தான் தர்றாரு.
அப்படிங்கும்போது அப்ப உங்க அக்கௌண்ட் தானே வரப்போகுது, வேற அக்கௌண்ட்டுக்கு மாறி போக போறது இல்லைங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, அப்ப அவரு க பணம் கரெக்டா தான் தர்றாரு, கவர்மெண்ட் எதுக்கு நோண்டுது?
கவர்மெண்ட் எதுக்கு நோண்டுதுங்களா? புரியலைங்க. இல்ல இல்ல, ஒரு டாப் கம்பெனி கூட பாத்தீங்கன்னா இப்ப கேஒய்சி வந்து பண்ணாம தான் இருக்காங்க.
அப்புறம் ஏன் இது ஒரு பிரச்சனையா வச்சு இப்ப ஏன் ஸ்டாப் ஆகுது?
ஏங்க அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணக்கூடாதுங்க. இப்ப டிரான்சாக்ஷன் வந்து அதிகமா கூடாது.
ஐயோ அதையும் நீங்க இல்ல இல்ல.
இப்ப இல்லீகலா போய் முடியுங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, அதையும் நீங்க தான் சொல்றீங்க, இதையும் நீங்க தான் சொல்றீங்க. பண்ணக்கூடாதுன்னா, அப்ப பண்ணாம இருந்திருக்கோணும். பண்ணுனா அது கவர்மெண்ட் நோண்டக்கூடாது.
கவர்மெண்ட் ரூல்ஸுங்க, கவர்மெண்ட் ரூல்ஸ். இந்த எலெக்ஷன் பீரியட்ல இவ்வளவு அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது, இவ்வளவு அமௌண்ட் டெபாசிட் பண்ணா இது எங்க போகுதுன்னு கேட்பாங்க. ஒரு கேள்வி வருமா வராதுங்களா?
அது வந்து எல்லா பக்கம் கேட்பாங்க. எல்லாம் ப்ராசஸிங் போகுது. இப்ப நான் ஒரு கார்மெண்ட்ஸ்ல வேலை பார்க்குறோம்னா, கார்மெண்ட்ஸ் கம்பெனிக்காரர் எவ்வளோ ப்ராசஸிங். நீங்க இதுக்கு எப்படிங்கிறீங்க? நம்ம முன்னோர்கள்ல இருந்து காலங்காலமா போயிட்டு
ஏங்க அவன் பெரிய கம்பெனிக்காரன் அவன் என்னென்னமோ வச்சிருப்பான், எல்லா இதுவும் வச்சிருப்பான்.
எல்லாம் அதே மாரி தான் இதுவும் பெரிய கம்பெனின்னு தான் நான் நெனச்சேன்.
கார்மெண்ட்ஸ் பண்றவன் இது வந்து இன்கம்ங்க, உங்களுக்கு வருமானம் போடுறான் அவன்.
அந்த பொண்ணு அப்படிதான் சொல்லுச்சு.
இது கார்மெண்ட்ஸ் மாதிரி பண மாற்றம் இல்லை இது, சரிங்களா?
எல்லாத்துக்கும் வருமானம் தான் குடுப்பான். இப்ப
நீங்க துணியை வாங்கிட்டு பொருள் இப்படி மாத்திக்கிறீங்க, அவ்வளவுதான்.
எப்படி எப்படி?
நீங்க பொருளை வாங்கிட்டு நீங்க காசு கொடுக்குறீங்க. பண் அது பண்டை மாற்ற முறைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? பொருளுக்கு கொடுத்து பொருள் வாங்கிக்கிறது.
உங்களுக்கு சரியான நாலேட்ஜ் பரிமாற்று முறைன்னா என்ன?
அது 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 வேற கான்செப்டுங்க, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வருமானம் வருது, அவங்க உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் போட்டு விடுறாங்க.
உங்களுக்கு சரி. எனக்கு ஒருத்தர் யாரும் போடல.
நீங்க அவங்களுக்கு ஒண்ணும் கொடுக்க போறது இல்ல, உங்களுக்கு அவங்க வருமானம் போட்டு விடுறாங்க, சரிங்களா?
என் காசு தான் வருது. பத்து மாசம் என் காசு தான் நான் எடுத்தாகணும். நீங்க சொன்ன பத்து மாசம். அதுக்கப்புறம் தான் அது அது பத்து மாசத்துல இப்படி ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா, யார போய் கேட்கறது காசு?
யார் ஸ்டாப் ஆகும்னு சொன்னா இப்ப என்ன ஆச்சுங்க? இப்ப கம்பெனி ஓடி போயிட்டாங்களா இல்ல க்ளோஸ் பண்ணிட்டாங்க?
எனக்கு பணம் வரலப்பா. எனக்கு வரல. என் அக்கவுண்ட்க்கு வரல.
ஏங்க இந்த மாசம் பத்தொன்பது வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, எலெக்ஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு பத்தொன்பது தேதி முடிஞ்சதா இல்லையா?
அதுக்கு மேல உங்களுக்கு என்ன பண்ணணுங்க?
எனக்கு பணம் வரலன்னா என்ன பண்றது?
பணம் எனக்கு தாங்க வரல.
ஏங்க நீங்க ரெண்டு லட்சம் சம்பாரிச்சீங்க.
இந்த மாசம் அறுபத்தஞ்சு லட்சம் பேத்துக்கு வரலைங்க.
நீங்க அது அறுபத்தஞ்சு லட்சம் பேரு எல்லாரும் சம்பாரிச்சவங்க. போட்டவங்க நெலம?
எல்லாரும் தாங்க போட்டிருக்காங்க. நீங்க கட்டினப்ப ஒரு பத்து லட்சம் பேர் கிட்ட கட்டியிருப்பாங்க.
நான் வந்து
எல்லாத்துக்கும் அதே இதுதான், அதே எல்லா டைம் தான், அதே இதுதான் எம்டி சொல்றது எல்லாமே, சரிங்களா? நமக்காக கம்பெனி வந்து மாற போறது இல்லை. நாம தான் கம்பெனி ஃபாலோ பண்ணி போகணும். கம்பெனியோட விதிமுறைகளை கட்டுப்பட்டு நாம தான் போகணுங்க,
ஓ, உங்ககிட்ட பணத்தை போட்டுவிட்டு நாங்கள் அது கட்டுப்பட்டு வேற போகணுமா? ஆ, அவ்வளோ உத்தமமானடா நீங்கள்.
Okay, okay.
சரிங்களா? கம்பெனி என்ன சொல்லுதோ அவங்க தான் நமக்கு வருமானம் தராங்க.
அ- அவங்க எனக்கு வருமானம் தரலைங்க. என் பணத்த நான் போட்டதுனால கேட்கிறப்ப என் பணம் போடாம நான் போய் யாரையும் கேட்க முடியாது.
ஏங்க உங்க பணத்தை நீங்க எடுக்க பத்து மாசம் ஆகுங்க. யாரா இருந்தாலும் போட்ட காசு எடுக்க பத்து மாசம் ஆயிரும்.
பத்து மாசத்துல ரெண்டாவது மாசமே வரல.
பத்து மாசம் பொறுமையா நீங்க வெயிட் பண்ணி தான் உங்க அமௌண்ட்டை நீங்க எடுத்துக்கணும்.
ரெண்டாவது மாசமே வரல.
அதுக்கப்புறம் வர்றதுதான் இல்ல வருமானங்க.
அதாவது வந்து வருமானம் வருமானம் இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரூல்ஸ்ல சொல்லவே இல்ல. ஸ்டாப் ஆயிரும்ல சொல்லவே இல்ல. கரெக்டா ரன் ஆயிட்டு இருக்கு. இன்னியும் நல்லா பண்ணுவாங்க அப்படிதான் என்கிட்ட கேன்வாஸ் பண்ணாங்க.
எலெக்ஷன் வரங்காட்டி தான் ஸ்டாப் ஆச்சுங்க.
எலெக்ஷன் வந்துட்டே வருஷம் இந்த ரெண்டு வருஷமா எலெக்ஷன் வரலைங்களா?
கம்பெனிக்கே தெரியாதுங்க. இப்படிலாம் கவர்மெண்ட் வந்து நிறுத்த சொல்லுவாங்க, கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லுவாங்க, எல்லா நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லுவாங்கன்னு கம்பெனிக்கே தெரியாதுங்க.
இல்ல இல்ல ரெண்டு வருஷமா எலெக்ஷன் வரலையா? ஹலோ ஹலோ ரெண்டு வருஷமா இந்த இன்னைக்கு வந்த ரூல்ஸ் இந்த ரெண்டு வருஷமா எலெக்ஷன் வராமையோ இல்ல மற்றதோ எதுவுமே இல்லாம இல்லையா?
இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப இதுங்க. இந்த எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து அமௌண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே ஓட்டுக்கு வாட்டு வீட்டு வீட்டுக்கு வாங்குவோமே, ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் எல்லாரும் கொடுப்பாங்க.
வாங்குவோம் இல்ல வாங்குனீங்கன்னு சொல்லுங்க.
அந்த காசு எடுத்து இதுல விட்டுட்டாங்கன்னா கம்பெனிக்கு பிரச்சனை ஆயிரும்.
வாங்குவோம்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
சரிங்க.
நான் எப்ப வாங்குனேன்? உங்களோட சாட்சி இருக்கு. எந்த கட்சிக்காரன் எனக்கு கொண்டு வந்து கொடுத்தா நான் யார்கிட்ட வாங்கியிருக்கிறேன்னு நீங்க சொல்லுங்க.
மறுபடி கையில் கொடுத்து செருப்பில் அடித்த மாதிரி நல்லா கேட்டாங்களாப்பா.
இல்ல இல்லைங்க, பொதுவா சொல்றேன்.
பொதுவா சொல்லக்கூடாது. வாங்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் இதுவரைக்கும் நான் ஓட்டு போடணும்னு நினைச்சு கூட போடணும் என் சொந்த செலவு.
சரி வாங்கு, ஆ சரி சரி நான் வாங்குவேன், ஓகேங்களா? வாங்குவேன், சூப்பருங்களா?
அதாவது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாரி இருக்கு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு இது. எல்லாரும் ஒரே மாரி இருக்க மாட்டாங்க.
சரிங்க.
நான் வந்து யாரையும் குறை சொல்லல. என்னோட அமௌண்ட் எனக்கு வரல. இப்ப ரெண்டு மாசம் ஆகப்போகுது. எனக்கு ரெண்டு கலெக்ஷன்
சரி, நானும் உங்கள எதுவுமே சொல்லலைங்க.
புரியுதுங்களா? நான் யார்ட்டயும் கோவப்படவோ, டென்ஷன் ஆகவோ இல்ல. அந்த அதாவது வந்து நீங்க போறீங்க அப்டின்னா, நான் வந்து உங்ககிட்ட சொல்லவே கிடையாது.
நானும் கோவப்படவோ, டென்ஷன் ஆகவோ இல்லங்க.
நீங்க யாருன்னே தெரியாது.
<coughs> எனக்கு கீழ எனக்கு கீழ நாலாயிரம் பேர் இருக்காங்க.
அந்த பொண்ணு தான் எனக்கு ஜாயின் பண்ணி குடுத்தது.
நான் நாலாயிரம் பேத்துக்கு சொல்லிக் குடுக்கணும். நாலாயிரம் பேத்துக்கு சொல்ல வேண்டியது என் கடமைங்க. சரிங்களா? நீங்க எல்லாமே எனக்கு கீழ தான் வர்றீங்க. நான் உங்களெல்லாம் கைட் பண்ணி நான் கூட்டிட்டு போக வேண்டியது என் கடமை. சரிங்களா?
அப்ப நீங்க தான் பதில் சொல்லணும். எனக்கு அமௌண்ட் வரலைன்னா அப்ப உங்கள தான்.
என் அது நான் அமௌண்ட் போயிடுச்சுன்னா நான் குடுத்துடுறேங்க. அவ்வளவுதான். எனக்கெல்லாம் அது பிரச்சனையே கிடையாதுங்க.
ம்.
உங்களுக்கு எவ்வளவு லாஸ் ஆச்சுன்னு சொல்லுங்க, நான் எடுத்து குடுத்துடுறேன். அவ்வளவுதான்.
அது அந்த பொண்ணுக்கே தெரியும். அந்த பொண்ணு வந்து எல்லா டீட்டெயிலும் இத பத்தி அதுக்கு எல்லாம்
நீங்க போட்ட அமௌண்ட் உங்களுக்கு பத்து மாசத்துல வரலைன்னா என்னைய கேளுங்க, நான் உங்களுக்கு எடுத்து குடுத்துடுறேன். சரிங்களா?
அந்த பொண்ணு வந்து எல்லா டீட்டெயிலும் அந்த பொண்ணுக்கு தெரியும். நான் எதையுமே ஃப்ராங்க்கா தான் மறைச்சு வைக்கிற பழக்கம் கிடையாது. ஃப்ராங்க்கா ஓப்பனா தான் பேசி பழக்கம்.
சரிங்க.
நான் வந்து இந்த அளவுக்கு நானும் எமோஷனல் ஆகுவேன்னு தெரியல.
சரி, சரி, சரிங்க.
ஆக்சுவலா வந்து நான் ஐடியாவே கிடையாது.
சரிங்க.
அந்த பொண்ணுக்கே தெரியும். இவ்வளோ தூரம் சொன்ன பொண்ணு, அதுவும் நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், என்ன ஏது எல்லாமே சொல்லியிருக்கலாம்னு நினைக் நினைக்கிறேன்.
சரிங்க.
நான் வந்து இது கேட்காம கூட விட்டுட்டு போயிருவேன்.
சரிங்க.
எத்தன நாளைக்கு இப்படியே ஒவ்வொரு எம்எல்எம்லயும் ஏமாந்துட்டே போறது?
எம்எல்எம்ல நாங்க வந்து ஏமாந்துருக்கோங்க. நாங்க எட்டு லட்ச ரூபா ஒன்பது லட்ச ரூபா கிட்ட விட்டுருக்கோம்.
இல்ல அது ஓகே. நீங்க அது பேலன்ஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
எல்லாரும் பேலன்ஸ் உங்கள மாரியே பண்ண முடியுமா?
எல்லாரும் பண்ணலாங்களே! தாராளமா பண்ணலாங்க.
எப்படி?
நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னாவே பார்த்தீங்கன்னா, இப்ப மக்கள் மூலியமா மட்டும் தான் அந்த கம்பெனி ஓடி போகுங்க.
எப்படி நான் சிங்கிளா இருந்துட்டு நீ என்ன போய் இப்போ இப்ப கால் அடிபட்டு ரெண்டு மாசம் வீட்ல உட்காந்துட்டு இருக்கிறேன். நான் என்ன இன்கம் பண்ணுவேன்? ஆல்ரெடி எனக்கு ஃபோர் லேக்ஸ் லோன் இருக்கு.
சரிங்க.
இப்படி எல்லாத்தையும் நம்ம கடன வாங்கி வாங்கி
இப்போ ஒரு நல்ல கம்பெனி வராங்க. இப்ப இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒன்னே லட்ச ரூபா கட்டிட்டீங்க.
ம்.
டெய்லி நமக்கு நானூத்தம்பது ரூபா கிடைக்குதுங்களா? நீ அடுத்து இன்னொரு கம்பெனிக்காரன் வருவான். அவன் ஐநூத்தம்பது ரூபா தரேன், இதுல வந்து கட்டுங்க அப்படிம்பான்.
நாம ஏன் போகணும்?
நாம என்ன பண்ணுவோம்?
இப்ப பொண்ணுங்க வாரந்து
நம்ம போவோங்க. அது நம்ம மனசுல நம்ம ஹியூமன் பீயிங்ஸே அப்படித்தாங்க. பேராசை தான் படுவோம். அப்படிங்கும்போது கண்டிப்பா நீங்க இந்த கம்பெனில இருந்து அந்த கம்பெனிக்கு போவீங்க.
வாய்ப்பே இல்ல.
அப்ப இந்த கம்பெனி அவன் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதுதான்.
நீங்க தப்பா பேராசைப்படுவீங்கன்னு சொன்னது வந்து முழுக்க தப்பு.
லாஸ் தான்.
அந்த பொண்ணுட்ட என்ன பத்தி கேட்டு பாருங்க. எனக்கு பணத்து மேல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்க கேட்டதால போட்டேன். தெரிஞ்சு தான் போட்டேன். ஆனா இந்த அளவுக்கு வரும்னு தெரியல. அந்த பொண்ணு என்கிட்ட சொன்ன வார்த்தை என்னன்னா, மூன்றரை வருஷமா நடக்குதுங்க்கா. வேர்ல்டு லெவல்ல சோசியல் சர்வீஸ் பண்ண போறாங்க.
சரிங்க.
இந்த கம்பெனி பத்தி நோ கம்ப்ளைண்ட், எந்த ப்ராப்ளம் இல்ல. எந்த ஒரு பிரச்சனையும்
சரி, இப்ப என்ன கம்ப்ளைண்ட் ஆச்சுங்க? எனக்கு புரியலைங்க. இப்ப என்ன பிரச்சனை ஆச்சுன்னு நீங்க பேசுறீங்க? புரியலைங்க.
இல்ல நான் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னு நான் சொல்லவே கிடையாது. இப்ப நீங்க தான் எனக்கு கால் பண்ணி என்ன ஏது
சரிங்க. இப்ப இப்படி ஆயிடுச்சுன்னா எனக்கு புரியல. எப்படி ஆச்சு? என்ன ஆச்சுங்க?
எனக்கு பேமெண்ட் வரல. அதனால நான் கேட்டேன். வேற எதுவும் உங்களுக்கு நீங்க சம்பாரிச்சிட்டீங்க.
எனக்கு தாங்க வரல. அறுபத்தஞ்சு லட்சம் பேத்துக்கு வரலைங்க. அதை ஏங்க நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
உங் நீங்க சும்மா கூட விட்டுட்டு போவீங்க. என்னால முடியுமா? நான் விட முடியுமா?
சும்மா எப்படிங்க விட முடியும்? எல்லாரும் தாங்க காசு கட்டியிருக்கோம்.
அது தெரியும்.
ஏங்க எனக்கு கீழே நான் நானும் சொல்றேன், நாலாயிரம் பேர் இருக்காங்க.
அது தெரியும்.
நாலாயிரம் பேத்துக்கு நான் பார்க்கணுங்க. நாலாயிரம் பேத்துக்கு நான் சொல்லிக் கொடுக்கணுங்க. அவங்க அமௌண்ட் எல்லாம் போயிடுச்சுன்னா நான் தாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
ம். பேர் என்ன?
புரியுதுங்களா?
பேர் என்ன?
என் பேருங்களா? ஹலோ, என் பேர் கிஷோர் குமரனுங்க.
ஆ ஆமா. சிவகுமார்.
ஆமாங்க. ராட்டை சுற்றி பாளையம் தெரியுங்களா? ஏரிக்கரை இருக்குங்க.
ஆ
மண்டபத்துக்கு பின்னாடி தான் வீடுங்க.
சரி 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 சரி.
சரி சரி சரிங்க.
ஏன்னு கேட்டா அப்புறம் நீங்க வந்து அமௌண்ட்டுக்கு வந்து பொறுப்புங்கிறீங்க.
ஹலோ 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 ஆ நான் கிஷோரோட அம்மா பேசுறேங்க.
ஹலோ. ம்.
என்னங்க பொறுமையா இருங்க. கம்பெனிலாம் எங்கேயுமே போகாதுங்க. எல்லாருமே தைரியமா இருக்கிறாங்க.
இத்தனை இத்தனை பேர் பேசுற அளவுக்கு நம்ம ஒண்ணு
என்ன பயம் இருக்கும். அமௌண்ட் பெருசு, பயம் கண்டிப்பா இருக்கும். என்னங்க?
இல்ல இல்ல இத்தனை பேர் பேசுற அளவுக்கெல்லாம் ஒண்ணு நானு பெரிய புரட்சியாளர் கிடையாது.
இல்ல இல்ல இல்லைங்க. ஐயோ எனக்கு
அந்த பொண்ணுகிட்ட நான் வந்து இந்த மாதிரி என் நிலைமை இருக்கு, அந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரியும். எ- எல்லாமே தெரிஞ்சு
சரி சரி சரிங்க. இல்லைங்க, எல்லாத்துக்கும் சிரமம் தாங்க. இப்ப எனக்கு கீழே கட்டிக்கிறீங்களா பாத்தீங்களா?
இல்ல நான் வந்து போடணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அன்னைக்கு அவாய்ட் பண்ணியிருந்தேன்னா இத்தனை பேச்சே எனக்கு இல்ல.
பஜாஜ்ல இல்லைங்க, பஜாஜ்ல வாங்கி எல்லாம் போட்டுக்கிறாங்க. எனக்கு கீழேங்க.
ஒருத்தர் போட்டா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறத நான் போட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஆக்சுவலா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ஆ சரி சரி. இல்லைங்க, எல்லாத்துக்கும் பெனிஃபிட். இப்ப நீங்க கீழே ஒரு ஏழு பேர்த்த போட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு. என்னங்க, செயின் லிங்க் தானுங்க.
அதனால வந்து இல்ல நான் போடு போடுங்கிறீங்க, சும்மா எப்படி போட முடியும்? ஒருத்தர் ஒரு லட்ச ரூபாய் கட்டினா தானே அவனுக்கு.
ஹலோ ஆ சொல்லுங்க.
என்னத்த சொல்றோம்? நான் யார்ட்டையும் எதுவுமே சொல்லல. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லையா விட்டுறலாம். ஆனா எனக்கு வந்து போட்ட காசு வந்தே ஆகணும்.
இல்லைங்க, உங்களுக்கு எலெக்ஷன் முடியட்டுங்க. வரலைன்னா கேளுங்க. என்னங்க, சரிங்களா? இப்ப இப்ப யாருமே எந்த கம்பெனியும் இப்ப தர முடியாதுங்க.
பார்க்கலாம்.
அமௌண்ட் யாருமே கொடுக்க முடியாதுங்க.
ம் ம் ம்.
என்னங்க, இப்ப நம்ம கம்பெனி மேல கூட கேஸ் போட முடியாதுங்க. ஏன்னா கவர்மெண்ட் ரூல்ஸ், யாருக்கும் பணம் தரக்கூடாதுங்கிறது.
அதான். ம்.
உங்களுக்கு கம்பெனி வந்து எங்கேயும் நிக்க கிடையாதுங்க. நீங்க எங்கேயும் பெண்டிங் போடல, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இது பின்னாடி பத்தாயிரம் ரூபாய்க்கு உள்ள போடுறதுங்களுக்குலாம் பணம் வந்துருச்சு. எனக்கு ஏழாயிரம் ரூபாய் போட்டது எனக்கு வந்துருச்சுங்க. என்னங்க, நான் கேஷ் வாலெட்ல இருந்து பணம் போட்டிருந்தேன்.
ஆ
என்னங்க, எனக்கெல்லாம் வந்துருச்சு. பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள அந்த கேஷ் வாலெட்ல போட்டிருப்பாங்க இல்லைங்களா?
அதாவது அதுலதான் போடவே முடியும். அப்புறம் வேற எதுல போடுறது?
இல்லைங்க, கேஷ் வாலெட்னு ஒரு அமௌண்ட் இருக்கு தெரியுங்களா?
கேஷ் வாலெட்ல. ஆ
கேஷ் வாலெட் ஒன்று தனியாக உங்களுக்கு வரும் தெரியுங்களா?
அது அதுலதான் போடுறோம்.
ஆட்ஸ் வேலட்டுங்க, நீங்க சொல்றது ஆட்ஸ் வேலட்டு.
ஆ
கேஷ் வாலெட் உள்ள போய் பாருங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் நான் போய் சும்மா இருக்கும்போது போய் பார்த்துருக்கிறேன்.
கமி சரிங்க, அது உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் இருக்குது போட்டீங்களா? நீங்க அது வித்ரா போட்டீங்களா? கேஷ் வாலெட்ல வித்ரா போட்டீங்களா?
ஒரு தடவை தான் போட முடியும். ஒரு தடவை தான் போட முடியும்.
ஆட்ஸ் வாலெட்ல ஓட்டிருப்பீங்க, கேஷ் வாலெட் போட்டீங்களா?
எல்லாம் போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் போட்டாச்சு. அதுல போட்டு தான் அமௌண்ட் வந்து முதல்ல பார்க்க முடியல ஆடே.
சரி.
ரெண்டாவது வந்து இந்த மாதிரின்னு சொன்னேன், என்னால் பார்க்க முடியல, இது ரொம்ப சிரமமா இருக்குன்னு சொன்னேன். கொஞ்சம் சிரமப்பட்டு பாருங்க அப்படின்னாப்ல.
ஆ சரிங்க.
அப்போ ஃபர்ஸ்ட் மந்த்ல வந்து அந்த கேஷ் வாலெட்லயும் போட்டாச்சு. அது ஏன் என்ன ஏதுன்னு கேட்க வேண்டியதுல்ல. போட்டாச்சு, எடுத்தாச்சு.
சரி, எவ்வளோ எடுத்தது?
ஒன்னா தானே வருது, தனித்தனியாவா வருது?
இல்லை இல்லை, எவ்வளோ எடுத்தீங்க?
அது ஒன்னா வந்துருச்சு. எவ்வளவு எடுத்து எடுத்தீங்கன்னா நான் என்னத்த கேட்கிட்டு ஒன்னா வந்தது. மொத்தமா அமௌண்ட்டு ஒன்னா வந்துருச்சு. நான் இதுல பாதி அதுல பாதிலாம் நமக்கு தெரியாது. நான் ஏடு சரியா பார்க்க முடியல.
சரி, ஓகே. சரி
நம்ம வந்து கண்ணு முழிச்சு நாலு மணி நேரம் அது என்ன ஏழு ரூபா அஞ்சு ரூபா அந்த மாதிரி வருது. எந்நேரம் பாக்குறது?
சரி
நாலு மணி நேரம் பார்க்க முடியல. அதனால இப்ப சில எல்லா நாளும் அந்த சில பேர் சொல்ற மாதிரி எல்லா நாளும் நம்ம பார்க்க முடியாம போனதுனால அந்த ட- அந்த அமௌண்ட் நம்ம கேஷ் பண்ண முடியல.
சரி சரி சரி, அமௌண்ட் வந்துடும்.
சரி, வேற ஏதாவது ப்ராப்ளம்னா முன்ன நின்னு செஞ்சு கொடுங்க.
Okay okay. கண்டிப்பா.
அந்த பொண்ணு தான் நான் கேட்பேன்.
நீங்க இந்த ந- இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் அனுப்புறேன். ஓகேங்களா? ஹலோ.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு மூலியமாவே வந்துக்கலாம்.
Okay okay.
ஏன்னா அறிமுகமே ஆகாம காரசாரமா பேசிக்கிறோம் அப்படின்னா சிரமமா தான் இருக்கு.
இதுல என்னங்க காரசாரம்? யாருக்குமே இருக்குங்க இருக்குங்க. அமௌண்ட் கட்டிக்கிறோம்.
அதாவது வந்து ஆக்சுவலா அதுதான் வீட்டுல எல்லாரும் தேடி வந்தாங்க, ஃபேமிலியா வந்தாங்க.
யாருக்குமே அந்த என்னங்க? ஆ.
பழக்கம் அது வேற. அவங்க தேடி வந்தாங்க, நம்ம அவங்க ஒரு நம்பிக்கைக்காக நம்ம போடுறோம், அவ்வளவுதான்.
சரி.
இதுல ஒண்ணும் கிடையாது.
நம்பிக்கை கண்டிப்பா போகாது. என்ன? ஓகேங்களா? பணம் வந்துருங்க. என்னங்க?
ம்.
ஓகே ஓகேங்க.
ஓகே.
குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன், வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்கேன்.